இணைப்பு கால்வாய் அமைத்து கப்பல்வாடி அணையின் மூலம் 8 ஏரிகளுக்கும் குட்டூர் அணைக்கட்டின் மூலம் 6 ஏரிகளுக்கும் தண்ணீர் தரும் திட்டம் விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து 45 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை நடவடிக்கை இதுக்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை அரசு எடுத்து வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் GK மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் ஆண்டு சராசரி மழை அளவில் குறைந்த மழை பெய்கிற மாவட்டம் தருமபுரி மாவட்டம். இது பெரிய பாசன திட்டங்கள் இல்லாத மாவட்டம். ஏழை எளிய சிறு குறு விவசாயிகள் மானாவாரி பயிரையே நம்பி வாழக்கூடிய மாவட்டம். வேலைவாய்ப்புள்ள தொழிற்சாலைகளும் இல்லாமல் அண்டை மாநிலமான Karnataka, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களுக்கும் இந்த தமிழ்நாட்டில் திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கும் வேலை தேடி செல்லும் நிலை உள்ளது. இங்கே குடும்ப பொருளாதாரமாக உள்ளது.
இல்ல, என்ன வேணும் உங்களுக்கு?
இல்லை, அதான் இதை சொன்னால் தானே.
என்ன வேணும்? பொருளாதாரம் வேணுமா, தண்ணி வேணுமா?
இல்லை, பொருளாதாரத்தை சொன்னாதான் தண்ணி வேணும்.
கேளுங்க. இல்ல, தயவு பண்ணி துணை கேள்வினா கேள்விக்கு வாங்க, கேளுங்க.
தண்ணி வேணுங்கிறது காரணம் சொல்லலாம். அமைச்சர் ஒரே வழி. பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரே வரியில் கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுவார். காரண காரியங்களை சொன்னாதான் கிடைக்குங்கிறதுக்கு இது வாழ்வாதார திட்டம்.
ஏங்க நேரம் நீங்க அவங்க ஒரே வரியில கேட்டா அவங்க இல்லம்பாங்க, நான் இழுத்துக்கிட்டே வந்தா நான் இல்லைன்னு.
சரி, பேரவைத் தலைவர் இதை முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன். சரி, பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த பின்தங்கிய மாவட்டத்தினுடைய வாழ்வாதாரமாக இருப்பது cauvery ஆற்றில் ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் 100 TMC 150 TMC தண்ணீர் கடலுக்கு வீணாக செல்லுகிறது. அப்படி கடலுக்கு வீணாக செல்லும் நீரை நீரேற்று மூலம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஏரி குளம் குட்டைகளும் நிரப்பினால் மக்களுக்கு வாழ்வாதார திட்டமாக இருக்கும். இது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கூட நேரில் பார்த்தார்கள். நாங்கள் கோரிக்கை வைத்தோம், அவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் ஆர்ப்பரித்து தண்ணீர் செல்லுகிற நேரத்தில் பார்த்துவிட்டு பதறி போனார்.
இல்ல, கடல்ல போற தண்ணியை மின் நீரேற்றி தருமபுரி மாவட்டத்துக்கு கிடைக்குமான்னு கேட்காங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் போதும், கேள்வி புரிஞ்சுக்கிட்டாங்க, கேள்வி புரிஞ்சுக்கிட்டு பிளீஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவங்க மாவட்டம் என்ன நிலை இருக்குன்னு ஆரம்பித்து ஆதியோடு அந்த மாதிரி சொல்கிறீங்க. எல்லா மாவட்டமும் தான் இருக்காங்க எங்களுக்கு கூட. பதில் அதாவது cauvery உபநீர் குறித்து கேட்டிருக்கிறார். cauvery நதியின் உபரி நீரை வழங்கக்கோரும் பெண்ணாகரம் வட்டம் மற்றும் நலம்பள்ளி வட்டம் ஒரு பகுதி ஆகியவற்றில் உள்ள நீர்நிலைகள் cauvery வடிநிலத்திலும், பாலக்கோடு வட்டம், தருமபுரி வட்டம் மற்றும் நலம்பள்ளி வட்டம் ஒரு பகுதி ஆகியவற்றில் உள்ள நீர்நிலைகள் தென்பெண்ணை ஆற்றின் வடிநிலத்திலும் உள்ளன. இந்நிலையில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள குடிநீர் ஆதாரங்கள் மற்றும் நிலத்தடி நீரையும் காவிரியின் வெள்ளப்பெருக்கு நீரையும் கொண்டு நீரேற்று முறையில் மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்கப்பட்டு அரசினுடைய பரிசீலனையில் இருக்கிறது. cauvery உபநீரை உபயோகிப்பது குறித்து Karnataka அரசு கொடுத்துள்ள வழக்கு நீதிமன்றத்தில் நிலவியுள்ளது. இவற்றையும் கருத்தில் கொண்டு தேவைக்கு ஏற்ப ஆய்வெடுத்து அரசு பணியாற்றும்.
விநாயகன் 119.